அம்மா ஓட்டம் பெருநடையா இந்த பெரிய காலனியிலே இந்த கன்னிகை எதற்காக வராங்க?
ஆ, எதற்காக?
எதற்காக? அழகான நம்ம இருசையம்மா ஆலயத்தை தேடி வந்திருக்கிறாங்க.
ஆ,
ஓய்ந்தா ஓய்ந்தா கோவிந்தா, ஓய்ந்தா கோவிந்தா. இந்த இருசையம்மன் ஆலயத்தை எதற்காக தேடி வந்திருக்கிறாங்க? எதற்கு அம்மா? நீங்க ஆடி மாத கூழ் குடிக்க,
ஆடி மத ஆடி மத குடிக்க,
அம்மா கூழ் குடிக்க அம்பிகையே அம்பிகையே பூஜை செய்தோம்.
ஆடி மத ஆடி மத குடிக்க அம்பிகையே என் மாத பூஜை செய்தோம்.
தாயே தாயே கொட்டாங்கச்சி கொட்டாங்கச்சி குழுக்காக, அம்மா குழுக்காக குரம்பாடிய.
கூழிக்காக கூழிக்காக
இந்த ஆடி மாதம் கூழ் குடிக்க கொட்டாங்கஞ்சி கூழுக்காக இவங்க அக்கா தங்கச்சி 7 பேரும் குரம்பாடி வந்திருக்கிறாங்க. அப்படி வந்த மக்களுக்கு இந்த பாமர மக்கள் சும்மா இருப்பாங்களா? இந்த ஏழையால முடிஞ்ச எல்லளவு தீபம் யாருக்கு? இந்த இருசை அம்மனுக்கும் இந்த கன்னி அம்மனுக்கும் அவங்களால முடிஞ்சது. என்ன படையலு அம்மா? உனக்கு அள்ளுமாவா என் தாய துள்ளுமாவா.
அள்ளி மாவா என் தாய துள்ளு மாவா,
கற்பூரம் கற்பூரம் சேகர அள்ளுமாவா என் தாய துள்ளுமாவா.
துள்ளு மாவா
அவதரித்த அம்மா இந்த காமத்திலே
அவதரித்த அம்மா இந்த கிராமத்திலே
மாவாலே மாவாலே விளக்கேத்தி மகிமை பல கன்னிகளை செய்ய வந்தாய்.
விளக்கேத்தி மாவாளி மாவாளி விளக்கேத்தி
தாயே தாயே
மகிமை பல மகிமை பல செய்தாவாளா.
அம்மா அள்ளு மாவு துள்ளு மாவு படைத்து மாவாலை விளக்கேத்தனா இந்த கன்னிகள் நமக்கு மகிமை பல செய்ய வந்தாங்களாம்.
ஆ ஆ ஆ மகிமை பல
எப்படி வந்தாங்க? மகிமை பல செய்ய வந்தாங்களாம். அப்படி வந்த அம்மனுக்கு அகோர பசி. யாரு? இந்த கன்னிகளுக்கு அகோர பசி. அந்த பசி தீரணும்னா என்ன? தலவாழை இலையிட்டு அம்மா உனக்கு தலவாழை இலையிட்டு அம்மா உனக்கு மலை போல மலை போல சாதம் அம்மா, அடி சாதம் அம்மா, அடி குன்று போல குன்று போல கொழுக்கட்டையா
அம்மா மலை போல மலை போல சதமம்மா
என் தாயே.
போல குன்று போல கொடி கட்ட
அடி காயும் நல்ல காயும் கருவாடம்மா, அடி கருவாடம்மா, அடி பெத்தவாடு பெரு பெருத்த
அம்மாளம்மா
மலை போல சாதம், குன்று போல கொழுகட்டு, காயும் கருவோடும் செய்து இந்த அம்மனுக்கு நம்ம கும்பமாக படைக்கிறோம். மாரியம்மனாக இருந்தாலும் சரி, அங்காளம்மனாக இருந்தாலும் சரி, நமது இருசையம்மனாக இருந்தாலும் சரி, இந்த கன்னியம்மனாக இருந்தாலும் சரி, இந்த அம்மா இந்த பாமர மக்கள் இடக்கூடிய கும்பத்தை சாப்பிட்டா அந்த தேவலோகத்துல இடம் கிடையாதான். ஏன்னா பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய வரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடியவங்க. இந்த பாமர மக்கள் இடக்கூடிய கும்பத்தை உணவை சாப்பிட்டா இடபாகம் கிடைக்குமா? அதனால இந்த அம்மனுக்கு எப்ப கும்பம்? எப்ப அம்மா இருட்டறையில் திருட்டு கும்பமா ஓ இருசையம்மா.
திருட்டறையில் திருட்டு கும்பமா ஓ இருசையம்மா.
அந்த இருட்டறையில் அம்மா இருட்டறையில் திருட்டு கும்பமா ஓ அங்காளம்மா பூங்காவனத்தா கன்னியம்மா சொல்லி அடி இருசையம்மா, அடி கும்பத்தழகி அம்மா, அடி கோபால மங்கையம்மா, அடி கும்பத்தழகி அம்மா, கோபால மங்கையம்மா, கும்பத்து கும்பத்து அழகி அம்மா. ஓய்தா ஓ அம்மா அம்மா அந்த செருப்பு செருப்பு கேட்கிற செருப்புலாம் ஓரத்தல். இந்த திருமுடி மேல வந்த தெய்வம் யாரம்மா? ஒய்தா ஒய்தா ஓ அம்மா யாரோ தெரியலையே ஆசை வைத்த பூமுடிமே, அடி யாரோ நல்ல தெரியலையே தாயே தெரியலையே ஆசை வைத்த பூமுடிமே. அம்மா அம்மா என்ன சாப்பிட்ற பாத்தியாரா? டேய் அம்மா வெம்போ இனிக்குதம்மா, அடி வெப்பிலை நாயகியே,
நிற்குதம்மா வெப்பிள்ளை மாரியம்மா.
அடி வெம்போ இனிக்குதம்மா, அடி வெப்பிலை நா. அம்மா கோய்தா கோய்தா கோவிந்தா. அம்மா இந்த அழகான இந்த திருமுடி மேல இந்த கிராமத்தை காக்கக்கூடிய ஈசை அம்மா கோய்தா கோவிந்தா. அம்மா ஆண்டுக்கு ஒரு முறை அண்ணா பிடிக்காத விடுண்ணா விடு, தெய்வம் நின்னு சொல்லும் நில்லு விடுமா பிடிக்காத செருப்பு ஓரம் தள்ளுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த ஆடி அண்ணா அந்த செருப்பை ஓரம் தள்ளுங்கண்ணா, செருப்பு மேல படுது. இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்காக இந்த ஆடி மாதத்துல ஒரு சிறிய பூஜையாக இருந்தாலும் உனக்கு ஏறுவதான தாயே. கோய்தா கோய்தா கோவிந்தா. அம்மா இவரும் ஆனந்தமாட, அடி ஐவரும் ஆனந்தமாட, அழகான இருசையம் மண்ணோடு ஆட.
அம்மா வேம்பு பிறந்ததம்மா அம்மா வேற்காட்டு சன்னதியில் அம்மா பம்பை ஒலிக்குதம்மா. பளிங்கு மாமண்டபத்தில் அழகான இருசையம்மன் ஆலயத்திலே அருள் பாலித்திருக்கும் என் தங்கைகளா கன்னிகளா. அம்மா ஆராரோ
ஆரரிரோ யார் யாரோ கன்னிகள தாளாட்டே.
ஆராரோ அம்மனுக்கு ஆரறிரோ. யார் யாரோ கன்னிகளா தாலாட்டு.
யார் யாரோ கன்னிகளா தாளாட்டே.
ஓடி வந்த கன்னியம்மா கால்களுக்கு
கன்னிகள கால்களுக்கு
ஓடி வந்த அம்மாவும் கால்களுக்கு ஒரு கோடி கன்னிகளை பூஜை செய்து
ஒரு கோடி கன்னிகள பூஜை செய்தோம்.
அம்மா ஆடி வந்த அம்மாவும் கால்களுக்கு முன்னாடி வை, முன்னாடி.
ஆடி வந்த அம்மா உன் கால்களுக்கு
அம்பிகையே என் தாய பூஜை செய்து
அம்பிகையே என் தாய பூஜை செய்தோம்.
ஆரிரர் ஆரிரர் ஆரிரராரோ ஆரிரர் ஆரிரர் ஆரிரராரோ. அந்த இந்திர சந்திரர் வந்துமே தாலாட்டு ஆறாரோ அம்மா ஆராரிரோ ஏகலிங்கோ. அப்பனே ஐயனே, உமது பக்தியைக் கொண்டு அழகான சப்த மாதர்கள் அம்சத்தைக் கொண்டு 7 கன்னிகளை உற்பணம் செய்திருக்கிறீர்கள்.
உண்மை.
உங்கள் அருளால் பேசும் திறனை கொடுங்கள்.
இப்பொழுது என்னுடைய அருளால் என் சக்தியால் இந்த 7 சப்தமாதர்களுக்கு பேசும் சக்தி கொடுத்து.
ஓ.
அம்மா தாயே, அம்மா ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி.